Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கரசமங்கலம் கிராமத்தில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டாக எருதுவிடும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா கரசமங்கலம் கிராமத்தில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டாக குடியரசு தினத்தை முன்னிட்டு எருது விடும் விழா இன்று நடைபெற்று வருகிறது. முன்னதாக கரசமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளில் உள்ள கிராம தேவதை ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அம்மன் அலங்காரத்துடன் திருவிதி உலா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலமான ஆந்திராவில் இருந்தும் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட காளைகளை அதன் உரிமையாளர்கள் எருதுவிடும் திருவிழாவிற்கு அழைத்து வந்தனர். குறிப்பிட்ட இலக்கினை குறைந்த நேரத்தில் கடக்கும் காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்ற காளைகளுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம், இரண்டாம் பரிசாக எழுபத்தைந்தாயிரம், மூன்றாம் பரிசாக ஐம்பதாயிரம் என அறுபது பரிசுகள் வழங்கப்பட்டன. எருதுவிடும் நிகழ்ச்சியில் அசம்பாவிதங்களை தடுக்கும் வகையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் எருதுவிடும் விழாவில் காளைகள் சீறி பாய்ந்து ஓடுவதை உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர்.
மாடு மாடு சென்டர் மாடு நடுத்தல சார் மாடு சென்டர் ஓட்டுது அருமையா வருது. லெப்ட் லெப்ட் கடைசி சார் ரித்திகா அருமையான மாடு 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 ரைட்டு ரைட்டு தாவுது குதிக்குது உசா உசா நடுத்தல சார் உசா சென்டர் ஓடுது மாடு right side right side right side எல்லாமே right side right side centre centre நடுத்தல sir left centre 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 அருமையா வருவார். நடுத்தல சார் ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட் ஃபுல்லா லெப்ட் அசமத்தான் சார் அசமத்தான் லெப்ட் லெப்ட் சென்டர் லெப்ட் பயங்கரமா இருக்கும் மாடு. வழி விட்டுரு வழி விட்டுரு வழி விட்டுரு வழி விட்டுரு வழி விட்டுரு வழி விட்டுரு. இருநூத்தி முப்பது right side right side right side right side மாடு நிக்குது முட்டுது மாடு நிக்குது. ரைட் சைடு ஃபுல்லா ரைட்டு வழி விட்டுரு வழி விட்டுரு ஃபுல்லா ரைட்டு மாடு ஃபுல்லா முட்டை தான் பாக்குது. அது ஓடுற ஐடியா இல்ல. Right side right side right side right side right side ஃப்ரீயா இருப்பா. ரைட் சைடு வழி விட்டுரு ரைட் சைடு வழி விட்டுரு. மாடு ஓடிக்கொண்டு இருக்கிறது. கஜா புயல் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒன்றரை one man army right side right side right side right side எட்டு புள்ளி இருபது ஃபுல்லா ரைட் தட்டி மேலே போய் பாருது. ஃபுல்லா ரைட் அங்க போய் சென்டரா போய் பாரு. லாஸ்ட் சார் அஸ்ரத் சார் ஓடி எடுத்த நேரம் ஒன்பது புள்ளி நாற்பத்தி எட்டு. இதுக்கு முன்னாடி போந்தான். அது என்ன ரைட் சைடு ஓட்டுவார் மாடு.
நீங்க தான் அதுக்காக கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதுக்காக தான் காவல்துறை உங்களுக்கு பல தடவை வந்து உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறோம். தயவு செய்து பேரிகார்டு உள்ள யாரும் இருக்க வேண்டாம்.
ஃபுல்லா right, full right, full right, full right, full right. அசலர் sir ஃபுல்லா ரைட். எட்டு புள்ளி அறுபது. அடுத்த மொபைல் லெஃப்ட் வருது sir. Left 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 left. ஓடிய வேகம் எட்டு புள்ளி அறுபது. இந்தியன் ஆர்மி அப்படியே எக்ஸ்பிரஸ் மாதிரி போயிடுச்சு. பரவாயில்லையா, அது நல்லா தான் போகுது. Road super. Right sir, right sir, left centre centre centre. Rani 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 ஓடிய வேகம்.
காவல்துறையுடைய முக்கியமான
காட்பாடி ஒயிட் ராக்கெட், காட்பாடி ஒயிட் ராக்கெட் நூத்தி அறுபத்தி ஒன்பது. காட்பாடி ஒயிட் ராக்கெட் லெப்ட் அம்பா லெப்ட் வரும். காட்பாடி ஒயிட் கள்ளிச்சேரி வேல்முருகன் இருநூத்தி நாலு.
மாடு ஓடுவதற்கு யாரும் வைக்க வேண்டாம்.
இருநூத்தி ஏழு.
மாடுகளை எந்த